சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பெருமாளை பற்றி. பேயார், பொய்கையார், பூதத்தார் இந்த மூன்று பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்காமலேயே தனித்தனியா நிறைய கோவில்களுக்கு போய் இறைவனை தரிசனம் பண்ணிட்டு பாடலும் பாடிட்டு வந்தாங்க. ஆனா பெருமாள் இவங்க மூன்று பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைச்சாரு. தற்செயலா ஆழ்வார்கள் மூன்று பேரும் ஒரே ஊருக்கு வர வேண்டியதா இருந்தது. நல்ல இருட்டு, மழை வேற. இவங்க மூன்று பேரும் வரக்கூடிய நேரத்துல முதல்ல வந்த ஆழ்வார் ஒரு வீட்டுல தங்குறதுக்கு இடம் கேட்டாரு. ஆனா அந்த வீட்டுல ஒரு அறை தான் இருந்தது. ரொம்பவும் குறுகலான இடமும் கூட. ஒருத்தர் படுத்துக்கலாம், ரெண்டு பேர் இருந்துக்கலாம். ஆனா மூணு பேர் வந்துட்டாங்கன்னா மூன்று பேருமே நிக்கதான் செய்யணும். வீட்டுக்கு சொந்தக்காரர் முதல்ல வந்தவருக்கு இடம் கொடுத்தாரு. ரெண்டு பேரும் படுக்க போற சமயத்துல ரெண்டாவதா ஒருத்தர் வந்தாரு. நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கும் போது மூன்றாவதா இன்னொருத்தரும் வந்துட்டாரு. மூன்று பேருமே எழுந்திருச்சு நின்னாங்க. இருட்டு நேரத்துல இவங்களுக்குள்ள இன்னொருத்தரும் நுழைஞ்சு நெருக்க ஆரம்பிச்சாரு. ஆழ்வார்கள் திகைச்சு போய் நின்னாங்க. யார் அது, யார் அது அப்படின்னு. பெருமாள் பிராட்டியோட காட்சி கொடுத்தாரு. ஆழ்வார்கள் மூன்று பேரும் மெய் மறந்து ஆளுக்கு ஒரு அந்தாதி பாடி அரங்கநாதனையும் பணிந்தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒன்னாவே கொஞ்ச நாள் தல யாத்திரைக்கும் போனாங்க. இப்படிதான் ஆழ்வார்களை ஒண்ணு சேர்த்து வச்சாரு பெருமாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.